ஹரி கோவிந்தோ ஹரி கோவிந்தோ. அழகர்மலை பதினெட்டாம் படி கருப்புசாமி அருள்வாக்கு பீடம், திருப்பூர் மாவட்டம் நாச்சிப்பாளையம். கருப்புசாமி சேவபக்தர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். லைவில் எதுவும் சந்தேகம் இருக்கும் பக்தர்கள் உங்கள் பெயர், ஊர் பெயரை கமெண்ட் செய்து என்ன சந்தேகம்ன்றதையும் கண்டினியூவாக டைப் பண்ணுங்க. அதே போல நாளை தினம் நம்மளோட அருள் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு அருள்வாக்கு நடைபெறும். நேரில் வந்து அருள்வாக்கு கேட்கும் பக்தர்கள் கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கள். நம்மளோட அருள்வாக்கு பீடம் திருப்பூர் மாவட்டம் நாச்சிப்பாளையம் என்னும் இடத்தில் அமையப்பட்டுள்ளது. திருப்பூர் டு காங்கேயம் செல்லும் வழியில் நம் அருள்வாக்கு பீடம் அமையப்பட்டுள்ளது. கார்த்திகையா கார்த்திகையா வணக்கம். லைக் பண்ணுங்க யூடியூப் சேனலை. எதுவும் சந்தேகம் கேட்குற மாதிரி இருந்தால் உங்கள் பெயர், ஊர் பேர் கமெண்ட் செய்து என்ன விஷயம்ன்றதை கண்டினியூவாக டைப் பண்ணுங்க. வெறும் பேர், அதுக்கப்புறம் ஊர், அப்புறம் இப்படி கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டினியூவாக பேர், ஊர் பேர், உங்களுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. முத்துக்கள் மூலம் உங்களுக்கான விளக்கங்களை தருகிறேன்.
அழகர்மலை பதினெட்டாம் படி கருப்புசாமி அருள்வாக்கு பீடம், திருப்பூர் மாவட்டம் நச்சுப்பாளையம் கருப்புசாமி சேவகர் அனைவருக்கும் இனிய வணக்கம். மனோகரன் ஐயா வணக்கம் வணக்கம். கார்த்திக் சென்னை வாழ்க்கை எப்படி இருக்கும்? கார்த்திக் சென்னை வாழ்க்கை எப்படி இருக்கும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான உத்தரவு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குப்பா. சரியா? உங்களோட குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு. உங்க குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும்போது குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. தெய்வத்தின் வழியில செல்லுங்கள், கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். மேலும் வேற எதுவும் சந்தேகம் இருந்தால் நம்மளோட அருள்வாக்கு பீடத்திற்கு வாங்க. கண்டிப்பாக அருள்வாக்கு கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கள். வாசுகி கோபால் ஹாய் வணக்கம். லைக் பண்ணுங்க சார், எனக்கு வேலை கிடைக்குமா? அதாவது லைவில் கமெண்ட் பண்ற பக்தர்கள் உங்கள் பேர், ஊர் பெயர், என்ன விஷயம்ன்றதையும் டைப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் பல தடவை. கருப்புசாமி கார்த்திக் கருப்புசாமி வணக்கம். பிரபுதேவா வணக்கம் ஹாய். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. சேலம் தமிழ்வாணன் சார், எனக்கு எப்போது வேலை கிடைக்கும் கேட்டிருக்காங்க. இல்லையா? வேலைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தால் உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு இருங்க. ஏன் நடக்கலை என்றதுன்னு பார்த்தா உங்க குலதெய்வத்தோட அனுகிரகம் கொஞ்சம் குறைவாக இருக்கு. அந்த குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு முடிந்தால் நம்மளோட ஆலயத்துல வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் வந்து அருள்வாக்கு கேட்டு பயனடைந்து கொள்ளுங்க ஐயா. நடக்கிறதுக்கான அமைப்புகள் இருந்தாலும் சரிங்களா, சில தடைகள்லாம் இருக்கு. நேரில் வந்து அருள்வாக்கு கேட்கும்போது அதுக்கான கட்டுகளை உடைத்து சரி செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் வேலை கிடைத்து மேன்மேல் வளருங்கள் என்று அழகர்மலை பதினெட்டாம் மணி மனதார வேண்டிக் கொள்கிறேன். அழகர்மலை பதினெட்டாம் படி கருப்புசாமி அருள்வாக்குபுரம், திருப்பூர் மாவட்டம் நாச்சலம். நம்முடைய அருள்வாக்குபுரத்தில் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு நடைபெற்றன. பிரதி மாதம் பௌர்ணமியில் அருள்வாக்கு நடைபெற்றன. அருள்வாக்கு கேட்க வரும் பக்தர்கள் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு அருள்வாக்கு நடைபெறும். வந்து அருள்வாக்கு கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கள்.
ஹரி கோவிந்தோ ஹரி கோவிந்தோ. அழகர்மலை பதினெட்டாம் படி கருப்புசாமி அருள்வாக்கு பீடம், திருப்பூர் மாவட்டம் நாச்சிப்பாளையம். கருப்புசாமி சேவபத்திர அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கருப்பன் புகழ் எட்டு தசைக்கு பரவ உங்கள் கருப்புசாமி சேவத்தர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைவில் ஏதும் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பெயர், ஊர் பெயரை கமெண்ட் செய்து என்ன சந்தேகம் டைப் பண்ணுங்க. அதுக்கான விளக்கங்களை கண்டிப்பாக முத்துக்கள் மூலம் கேட்டு உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அதே போல நேரில் அருள்வாக்கு கேட்க வரும் பக்தர்கள் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு அருள்வாக்கு நடைபெறும். அந்த நேரத்தில் வந்து கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கள். அதே போல லைவில் சந்தேகம் கேட்குறீங்க, நடக்குமா நடக்காதான்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. அது நடக்கிறதுக்கு நட தடைகள் இருந்தால் அது என்ன ஏது அப்படின்ற முழு விளக்கங்களை கண்டிப்பாக ஆலயத்துக்கு வரும்பொழுது கருப்பணசுவாமி இறங்கி அருள்வாக்கு சொல்லும் போது கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கள். நவீன் தனியாக வந்து மேரேஜ் பண்ணி பண்ணா சார் ப்ளீஸ். நவீன் தனியா வந்து மேரேஜ் பண்ணிப்பானா சார் ப்ளீஸ். எந்த ஊருங்க? யாரை பத்தி? லோகிதா நவீன் தனியா வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்களா சார்? எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணாம கமெண்ட் பண்ணாதீங்க. தயவுசெய்து லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இன்னும் நிறைய கருப்புசாமி சேவகர்களுக்கு நம்ம வீடியோக்கள் பேச பெறுவதற்கும். நாமக்கல் நவீன் அவருக்கான கணக்கு சொல்லுப்பா. எண்ணிய காரியம் இப்போதைக்கு நடைபெறாது, குறையில தான் முடியும். முயற்சிகள் செய்தால் எல்லாம் தோல்வியிலே தான் போய் கொண்டு இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? அதனால் வம்பு வழக்கு, பகை, பழி, கெட்ட பெயர்கள், நண்பனால் துரோகங்களை எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டிய நிலையில இருக்கு.
இதை பற்றி மேலும் விளக்கங்களை தெரிய நம்மளோட ஆலயத்துக்கு வந்து அருள்வாக்கு கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கள். திருமல் மருதமலை ஹாய் வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைவில் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பேர், ஊர் பெயரை கமெண்ட் செய்து என்ன விஷயம் என்றதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். Okay sir, thank you. திருமணம் எப்பொழுது, திருமணம் எப்போ வய எவ்வளோ வயதில் நட எனக்கு நடக்கும் கேட்டிருக்காங்க. உங்களோட பெயர், ஊர் இதெல்லாம் கமெண்ட் பண்ணாமல் நான் எப்படி பார்த்து சொல்வது? லைவில் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பேரு, ஊர் பேர் கண்டினியூ என்ன விஷயம் டைப் பண்ணுங்கள். நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேட்டு பண்ணுங்கள். சென்னை கோணம்பாக்கம் முருகன், உங்களது முகத்தை காட்டுங்கள் சுவாமி. கருப்பணசாமியே பாக்குறீங்களா பாருங்கய்யா, முருகன் ஐயா பாருங்கள். என்னோட வீடியோல தான் என் ஃபோ என்னோட ஃபோட்டோவே வீடியோலாம் எல்லாம் இருக்குங்களா ஐயா. சேலம் தமிழ்வான் மேரேஜ் எப்போது நடக்கும்? உங்களோட கணக்குன்றது எட்டுல வந்துருக்குங்க. கட்டுல தோஷங்கள் இப்படி சில பிரச்சனைகள் காட்டுது, சரிங்களா? அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். புவனேஸ்வரி தஞ்சாவூர் அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. புவனேஸ்வரி தஞ்சாவூர் அரசாங்க வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. அவங்களோட கணக்கு நீங்கள் செய்யற முயற்சிகள் எல்லாம் தடையில போயிட்டு இருக்கு. எவ்வளவுதான் முயற்சிகள் செஞ்சாலும் அதுல தோல்விகள் மட்டும்தான் கண்டுகிட்டு இருக்கீங்க. வீண் விரயங்கள் ஆகுது, பொருள் இழப்பு, மனம் மனவேதனைகள் உருவாக்கப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதனால் வீட்டுல இருக்கலாமா, வெளியில போய் வேற ஏதாவது வேலைகளுக்கு போகலாமா என்ற சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க, சரிங்களா? இதுல இருந்து விலக்குகள் அடைந்து அனுமார் வழிபாடுகளும் செய்து கொண்டு நம்மளோட ஆலயத்துக்கு வரும்பொழுது அதுக்கான தீர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தருமபுரி மாவட்டம் பொன்னாரம் வட்டம் அண்ணாமலை. முருகன் அனுகிரகத்தின் தருமபுரி உங்களுக்கு திருமணம் என்றது ஆனால் கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதை சரி செய்து கொள்ளுங்கள். திருமணம்ன்றது நல்லபடியாக நடக்கும், எந்த கவலையும் இல்லை. கம்பெனியில ப்ராப்ளம் மேல ப்ராப்ளமா வருதுங்க ஐயா. முருகவேல் முருகவேல் நீ கால் பண்ணும்போது ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்ப்பா, தான் ஃபோன் எடுக்க முடியல. காலையில போன இப்பதான் வந்தேன். ம் சரி பண்ணி விட்டுடலாம் முருகவேல், சரியா? காலையில சரி பண்ணிடலாம். திருமணம் எப்போது நடக்கும் சொல்லிட்டேன்.
எனக்கு மேரேஜ் நடக்குமான்னு கேட்டிருக்காங்க. உங்கள் பேர் ஊர் பேர் இல்லை, எப்படி பார்த்து சொல்வது? என் வேலைக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா? நான் வர விட மாட்டேன்ப்பா, பார்த்துக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன். யா சம்பாதிக்க முடியலன்னா நான் பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். கன்னியாகுமரி எனக்கு மேரேஜ் நடக்குமா? பிரவீன் ஐயா நடக்கும் ஐயா. திருச்செந்தூர் முருகன் படி எல்லாமே நடக்கும். கொஞ்சம் குறையில இருக்கு, சரி செய்து கொள்ளுங்கள் ஐயா. தீபிகா திருப்பூர் எப்போது வீடு இருக்கும்? வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குங்க ஐயா? வீடு மாட்ட வேண்டுமா? தீபிகா உங்களோட கணக்குப்படி பார்த்தால் மறு ஆறு. சரி, வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்டால் கட்டில் இருக்கு அப்படின்னு. வீடு மாறணும்னு நினைத்தாலும் இப்போதைக்கு மாற முடியல அப்படின்றதுல எட்டுல வந்து விழுதுங்க. சரிங்களா? இது ஒரு மாந்திரிக ஏவல், இது மாதிரி சில விஷயங்களை காட்டுதுமா. ஏதாவது உங்களுக்கு அதை பத்தி முழு விளக்கம் தான் நம்மளோட ஆலயத்துக்கு வாங்க, கேட்டு தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை வரலாமான்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தனிப்பட்ட முறையில தான் பார்க்க முடியும். சரிங்களா? இது மாதிரி உட்காந்து நீங்க பேசி கேட்டு போகலாம். நீங்கள் கருப்பணசாமி கொடுக்குற வாக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில கேட்டு தெரிஞ்சு பரவாயில்ல. வெள்ளிக்கிழமை வர முடியல, பரவாயில்ல. சரி, நாளைக்கு கூட வாங்குமா, சண்டே தான் வரலாக்கும். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை திருமணம் நடக்குமா? ஐயா திருமணம் உனக்கு நடக்காதுன்னு சொல்லி ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே நான் ஒரு வாக்கு கொடுத்துருந்தேன். நேரில் வந்து சரி செய்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து சரி செய்து கொள்ளுங்கள். அருப்புக்கோட்டை காசிலிங்கம் எப்போது நடக்கும் ஐயா? அதெல்லாம் எப்போது நடக்கும், எந்த திசை நடக்கும் என்றால் நேரில் வரும்போது தான் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும் பிரவீன் ஐயா. எனக்கு தொழில் நடக்குமா? வாங்கப்பா நேரில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க. இருபத்தாறு ஏஜ் கட்டு ஐயா வீடு கட்டும் பாக்கியம் எப்போது நடக்கும் ஐயா? ஆனந்த் ஆனந்த் ஐயா எந்த ஊர் கமெண்ட் பண்ணுங்கள் ஐயா. அரசு ஆசிரியர் வேலை கிடைக்குமா? எந்த ஊர் பெயரை கமெண்ட் பண்ணுங்க. Rajalakshmi today attend to the interview Hyderabad. எனக்கு வேலை கிடைக்குமா? ஆண்டவன் அனுகிரகம் இருக்குமா? முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். லைவில் கமெண்ட் பண்ணும் பக்தர்கள் உங்கள் பேர் ஊர் பேரை கமெண்ட் செய்து என்ன விஷயம்ன்றதை கேளுங்க. அதே போல உங்களோட விதிகளை மட்டும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. உங்களோட நண்பரோட விதி, உங்களோட சொந்தக்காரங்க விதியெல்லாம் இதுல கேட்டு தெரிஞ்சு கொள்ளாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அதை கேட்டு தெரிந்து அதை கர்ம வினையை நீங்க சுமந்து கொள்ள வேண்டாம். விழுப்புரம் ஆனந்த் என்ன விஷயம் கேட்டிருந்தீங்க ஐயா? வீடு கட்டும் பாக்கியம் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க ஐயா. இப்போதைக்கே வாய்ப்புகள் இல்லைங்கய்யா. ஓகே, thank you சாமி, thank you thank you. லைவில் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பேர் ஊர் பேர் கமெண்ட் செய்து கண்டினியூ என்ன விஷயம்ன்றதையும் கேளுங்கள். Salem please solve my family problems. உங்கள் பெயர் ஊர் பேர் கமெண்ட்ஸ், ஊர் பேர் மட்டும் அனுப்பிங்க. உங்கள் பேர் இந்த கார்த்திகை ஊர் சிவகாசி ஆசிரியர் வேலை.
தெய்வத்தில் அனுகிரகம் இருக்கு, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கம்மா. சரிங்களா? அண்ணா எனக்கு ஒன்றும் காடு கிட்ட கேளுங்க, மேரேஜ் எப்போது நடக்கும்னு ப்ளீஸ். இப்போ நேரில் வாங்கப்பா. நடக்குமான்னு கேட்டீங்க, ஃபஸ்ட்டு வேலை இருக்குமான்னு கேட்டீங்க, என்ன ஃபஸ்ட்டு வாக்கு கேட்டீங்க, கன்னியாகுமரி எப்போது மேரேஜ் நடக்கும் கேட்டீங்க. மேரேஜ் நடக்குன்னு சொல்லிட்டு எப்போ நடக்கும் என்னன்றதெல்லாம் வந்து நேரில் வந்து ஐயா கேட்க முடியும். சாமி, my daughter studying tenth class, blessing your good marks. கண்டிப்பாக வேண்டிக்கிறேங்கம்மா, கண்டிப்பாக குழந்தை நல்லபடியாக மார்க் வாங்க நான் மனதை வேண்டிக்கிறேன். அண்ணா எனக்கு என்ன தொழில் செட் ஆகும்? தருமபுரி. ஐயா என்ன தொழில் செய்யலாம்ன்றதெல்லாம் அருள்வாக்கில் வந்து கேளுங்களா. நீங்கள் தொழில் தொடங்கலாம் நடக்காதான்னு கேட்டால் அதை பார்க்கலாம். என்ன தொழில் செய்யணும் அப்படின்றது கருப்புசாமி அருள்வாக்கில் இறங்கி கேட்கும்போது கேட்டுக்கொள்ளுங்கள். சஜித் கன்னியாகுமரி செகண்ட் மேரேஜ் நடக்குமா? வாய்ப்புகள் இருக்குங்க ஐயா. மங்களூர் வேலை எப்போது கிடைக்கும்? நிஷ் நிஷா கிருஷ்ணன் கிடைக்குங்கப்பா. சரிங்களா? வேலைகள் அமைப்புகள் எல்லாமே இருக்கு. எப்போ என்ன கிடைக்கும், எந்த நேரம் கிடைக்கும் என்பது நம்மளோட ஆலயங்கள் வரணும். ஆலயங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான விளக்கங்கள் சொல்கிறேன், செய்து கொள்ளுங்கள். எப்பொழுது நடக்குமான்னு எப்பொழுது நடக்குமான்னு கேட்டால் எப்போது நடக்குமா நேரில் வாங்க ஐயா. சரிங்களா? நடக்குமா லைவ்ல தவறு வேண்டாம். லைவ்ல ஒரு சந்தேகம் கேட்குறீங்க, நடக்கும் நடக்க சொல்றேன். அது நடக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேணும், இதெல்லாம் நேரில் வரும்போது தானே ஐயா சொல்ல முடியும். இப்போ இருக்கிற ஊர் பேர் போடணுமா, இல்லை நான் எந்த ஊர்ல பிறந்தேன்னு போடணுமா? இப்போ இருக்கிற ஊர்ல உங்களோட உண்மையான பேரை போட்டு என்ன விஷயம் கேளுங்க ஐயா. புவனேஸ்வரி தஞ்சாவூர் அரசாங்க வேலை கிடைக்குமா? ஆமா, புவனேஸ்வரி தஞ்சாவூர் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளுக்கு தடைகள் இருக்கு, அதை சரி செய்து கொள்ளுங்கள் சொன்னேன், அதை சரி செய்து கொள்ளுங்கள். ஐயா எனக்கு எப்போது மேரேஜ் ஆகும்? ஐயா தயவு செய்து உங்கள் பேர் ஊர் பேரை கமெண்ட் செய்து கம் என்ன விஷயம்ன்றது கேளுங்க. தயவு செய்து பக்தர்களே தவறு எடுத்துக்காதீங்க. உங்கள் பேர் ஊர் பேரை கமெண்ட் செய்து அப்புறம் என்ன விஷயம்ன்றது கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐயா Ambika Ilango fifteen years marriage six time changing ஐயா. When baby will get Karnataka state. சாப் அதாவது ஆறுன்னு வந்திருக்குங்கம்மா, சரிங்களா? அம்பிகா இது கொஞ்சம் தெய்வத்தின் விளையாடும் கொஞ்சம் சூழ்ச்சிகள் வேலைகளும் இருக்குன்னு வந்திருக்கு. அந்த தோஷங்களை சரி செய்து கொள்ளுங்கள், கண்டிப்பாக குழந்தைகின்ற நல்லபடியாக இருக்கும். சத்யா சேலம், எனக்கு எப்போது மேரேஜ் நடக்கும்? கொஞ்சம் தடைப்பட்டு தான் நடக்கும், சரிங்களா? அது என்னன்னு பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் நேச்ச காரியம் கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும், தடைப்பட்டு தான். அது என்ன வந்து பார்த்து சரி செய்யுங்க. அனுஷா பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் வென் ஜாப் கண்டிப்பாக போகலாம், வேலைகள் கிடைக்கும். தருமபுரி மாவட்டம் முன்னாடி அண்ணாமலை வயது திருமணம் நடக்குமா? ஐயா உங்களுக்கு திருமணம் நடக்கும் நான் சொல்லிட்டேன். அது எப்போ நடக்கும் எது நடக்கும்ன்றதை வந்து நேரில் வந்து கேட்டுங்கன்னு சொல்லிட்டேன். புரியுதுங்களா ஐயா? என்ன சாமி அருள் வருமா? எந்த ஊருங்க ஐயா? மகேஸ்வரன் ஐயா எந்த ஊர்? கோதண்டமூர்த்தி சத்தியமங்கலம். நீங்கள் புதிதாக ஐயா, நாங்கள் புதிதாக வீடு கட்டலாம், வாசு குறைபாடு உள்ளது உள்ளதா? சாமி செல்வாக்கு கிடைக்குமா? ஐயா நேற்று தினமே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் கட்டில் இருக்கீங்கன்னு. இப்போ ஒரு கேள்வி கேட்குறீங்க, எப்படி நான் அதுக்கு பதில் அளிக்கிறது? பக்தர்களே, இனிமேல் நான் லைவ்ல வரக்கூடாதுன்னு இருக்கிறேன். மகேஸ்வரன் சிவகங்கை அப்பா ஆறுன்னு வந்திருக்குப்பா. இப்போதைக்கு அமைப்பு சரியில்லையே. ஏன்னா புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. நான் என்ன சொல்றேன்றது மக்கள்கள் புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. என்ன விஷயம் கேட்குறீங்களோ உங்கள் பேர் ஊர் பேர் கண்டினியூ என்ன விஷயம் தான் டைப் பண்ணுங்கன்றேன். அதே போல ஒரு விஷயம் வந்து இந்த வாரத்துல கேட்ட கேள்வியே மறுபடியும் கேட்குறீங்க. இந்த கோதண்டமுத்தி ஐயால நேரத்தும் கேட்டீங்க, எனக்கு வீடு பிரச்சனை சரியாகுமான்னு கேட்குறீங்க. நான் உங்களுக்கு இருக்கு நேர்ல வந்து அருள்வாக்கில் கேட்டு சரி செய்து கொள்ளுங்கன்னு சொன்னேன். அதையும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. தஞ்சாவூர் ஜாப் கிடைக்கும்னு சொல்லிட்டேன் நம்ம அனுஷ்யா, வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டேன். கட்டு உடைக்கிறதுக்கு நேர்ல வாங்க ஐயா. அருள்வாக்கில் வந்து என்னன்னு கேட்டு எப்படிப்பட்ட கட்டு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சு சரி செய்து கொள்ளுங்கள் ஐயா.
ஏன்னா பக்தர்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னு கொஞ்சம் கவனித்து கேட்டு கமெண்ட் பண்ணவும் மாட்டீங்க. இனிமேல் நான் லைவ்ல வராமல் பேசாமல் வர பக்தருக்கு மட்டும் அருள்வாக்கு சொன்னால் போதும் உங்களுக்கு. எனது அம்மா நாலு வருடம் படுக்க இருக்காங்க, அதுக்கு மேம்பட சரியாகுமா? பேரு செல்வி. அண்ணாமலை ஐயா, உங்களை நேரில் வர சொல்லியிருக்கேன்னா வரும்பொழுது அம்மாவோட கணக்குகள் எல்லாமே தெரிஞ்சு கொள்ளலாம். சரிங்களா? சஞ்சய்க்கு சொல்லுங்கள். சஞ்சய்க்கு என்ன சொல்லணும் ஐயா? உங்கள் சஞ்சய் எந்த ஊர், என்ன விஷயம் கேளுங்க, அப்பதான் சொல்ல முடியும். உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நேர்ல வாங்க, நானே சொல்றேன். நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் கருப்பணசாமி இறங்கி சொல்றதை நீங்க கேட்டுட்டு போகலாம். பக்தர்கள் தயவுசெய்து புரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல சந்தேகம் கேட்குறீங்க, உங்கள் பேர் ஊர் பேர் என்ன விஷயம் கேளுங்க. அது நடக்கும் நடக்காதான் நான் உங்களுக்கு விளக்கம் தரேன். அது நடக்கும்னா நீங்க என்ன பண்ணணும்னா ஆலயத்துக்கு சொல்லிட்டேன். நடக்காததுக்கு என்ன தடை இருக்குன்னா அதை நேர்ல வந்தா கேட்கணும். வர முடியாத பட்சம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், அதுக்கான விஷயங்களை சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்து சரி செய்து கொள்ளுங்கன்னு சொல்றேன். அதனால கேட்குற கேள்வி கொஞ்சம் கரெக்டாக கேளுங்க. ஓகே ஓகே கருசாமி பக்தர்களே, நாளை தினம் பன்னிரெண்டு மணிக்கு அருள்வாக்கு நடைபெறும். நேரில் வந்து அருள்வாக்கு கேட்கும் பக்தர்கள் நேரில் வந்து அருள்வாக்கு கேளுங்கள். இன்றைய தினம் முத்துக்களை எடுத்து வைக்கிறேன். எனக்கும் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தால் உடல்நிலையும் சரியில்லை. நாளை தினம் அருள்வாக்கில் வந்து அருள்வாக்கு கேட்கும் பக்தர்கள் நேரில் அருள்வாக்கில் கருப்பணசாமி என்ன கூறுகிறார் என்று கேட்டு நன்றி, வணக்கம்.